அனைவருக்கும் வணக்கம் சாய் சச்சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று திரு விஹெச் தாக்கூர் இரண்டாவது அனந்தராவ் பாடன்கர் பண்டரிபுரத்து வக்கீல் ஆகியோரின் கதைகள் இவ்வத்தியாயத்தில் அத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர தாக்கூர் புனேவைச் சேர்ந்த அனந்தராவ் பன்னாகர் பண்டரிபுரத்தைச் சேர்ந்த ஒரு வக்கீல் ஆகியோரின் கதைகளை ஹேமந்த் பந்த் விவரிக்கிறார் இந்த கதைகளெல்லாம் நிறைந்த சுவையானவை அவைகளை மிகவும் கவனத்துடன் கிரகித்து கொண்டால் வாசகர்கள் அதை ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் செல்லும் முன்னுரை முற்பிறவிகளில் சேகரித்த நல்வினைகள் என்ற ரூபத்தில் உள்ள எமது நல்ல அதிர்ஷ்டமே முனிவர்களின் கூட்டுறவை நாம் பெறுவதற்கு அடிக்கோலி அதனால் படி செய்கின்றது என்பது பொதுவான நியதியாகும் இந்நியதியின் விளக்கமாக ஹேமந்த் பன் தனது சொந்த நிகழ்ச்சியை எடுத்து காண்பிக்கிறார் பம்பாயின் புறநகர் பகுதியான பாந்திராவில் பல ஆண்டுகளாக அவர் ஒரு ரெசிடென்ட் மஜிஸ்ட்ரேட்டராக இருந்தார் பீர் மௌலானா என்னும் பெயருடைய புகழ்பெற்ற முகமதிய முனிவர் ஒருவர் அங்கு வசித்து வந்தார் பல இந்துக்கள் பார்சியர்கள் மற்றும் பல மதத்தினரும் அவரிடம் சென்று தரிசனம் பெறுவது வழக்கம் யுனுஸ் யுனுஸ் என்ற பெயர் கொண்ட அவருடைய முஜாவர் பூசாரி இரவும் பகலும் பலமுறை அவரை தரிசிக்கும்படி ஹேமந்த் பந்தை வற்புறுத்தி வந்தார் ஆனால் என்ன காரணத்தாலோ அவரால் பீர் மௌலானாவை தரிசிக்க முடியவில்லை பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய முறை வந்தது ஷிரடிக்கு அவர் அளிக்கப்பட்டார் அவர் அங்கேயே சாய்பாபாவின் தர்பாரில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார் துரதிர்ஷ்டம் உள்ளவர்கள் இனி தொடர்பை பெறுவதில்லை அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே அதை பெறுகிறார்கள் முனிவர்கள் நிறுவனங்கள் நினைவுக்கும் பழங்காலத்தில் இருந்து உலகில் முனிவர்களுடைய நிறுவனங்கள் ஆசிரமங்கள் இருந்து வந்து வந்திருக்கின்றன வெவ்வேறு முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் தம்மை தாம் தோற்றுவித்துக் கொண்டு அவதரித்த தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணி திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள் வெவ்வேறு இடங்களில் செயலாற்றிய போதும் அவர்கள் அனைவரும் ஒருவரே ஆவர் அனைத்தும் வல்ல பரம்பொருள் என்கின்ற பொதுவான ஆணையுரிமையின் கீழ் அவர்கள் அனைவரும் ஒத்தியுடன் செயல்படுகிறார்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் மற்றவர்கள் தத்தம் இடங்களில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக நன்றாகவே தெரியும் தேவை ஏற்படும்போது போது வேலையை நிறைவு செய்கிறார்கள் அதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்படுகிறது திரு டாக்கூர் பிஏ என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தா அவர் ஒரு முறை ஒரு சர்வே கோஷ்டியுடன் பெல்காமுக்கு தெற்கு மகாராஷ்டிரா வந்தார் அவர் அங்கு கண்ட முனிவர் ஒருவையை ஒருவரை கண்டு அவர் முன் வணக்கம் செலுத்தினார் நிச்சலதாசின் விசார என்ற விசார என்ற நூலின் வேதாந்தத்தை பற்றிய என் மதிப்பாந்த இலக்கிய படைப்பு ஒரு பகுதியையே அவை முன் எடுத்து விளக்கி கொண்டிருந்தார் டாகூர் புறப்படுவதற்காக முனிவரிடம் விடைபெறும் போது அவர் நீ இந்த புத்தகத்தை கற்க வேண்டும் அங்கனம் ஆகில் உனது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் எதிர்காலத்தில் உனது அலுவலக கடமைகளை நிமித்தியமாக நீ வடக்கே செல்லும் போது உனது நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு பெரிய முனிவரை காண்பாய் அவர் உனக்கு எதிர்காலத்திற்கு உரிய வழியை காண்பிப்பார் உனது மனதுக்கு ஓய்வு கொடுத்து உன்னை மகிழச் செய்வார் என்று கூறினார் பின்னர் அவர் ஜுன்னருக்கு மாற்றப்பட்டார் நானே காட்டு என்ற நானே மலைத்தொடரை அவர் கடந்து செல்ல வேண்டியதாய் இருந்தது மலைத்தொடர் மிகவும் செங்குத்தாகவும் கடப்பதற்கு இயலாததாயும் இருந்தது அதனை கடக்க ஒரு எருமை மாட்டை தவிர வேறு எந்தவித போக்குவரத்து வசதியும் இல்லை எனவே மலைத்தொடரின் மீது செல்வதற்கு அவர் எருமையின் மீது சவாரி செய்ய வேண்டியதாயிற்று அது அவரை மிகுந்த அசௌகரியத்தையும் வலிக்கும் உட்படுத்தியது பின்னர் அவர் கல்யாணுக்கு உயர்ந்த பதவியில் மாற்றப்பட்டார் அங்கு அவருக்கு நானா சாஹேப் சந்தோர்கள் பழக்கம் ஏற்பட்டது சாய பாபாவை பற்றி அவரிடமிருந்து நிரம்ப கேள்விப்பட்டிருந்தார் அவரை பார்க்க விரும்பினார் அடுத்த நாள் நானா சாஹேப் சிறுடிக்கு செல்வதாக இருந்தார் போகும்போது தாகூரையும் தன்னுடன் கூட வரும்படி அழைத்தார் தாகூரால் அவருடன் செல்ல இயலவில்லை ஏனெனில் ஒரு சிவில் வழக்கு விஷயமாக அவர் தானே சிவில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்தது எனவே நானா சாஹேப் தனியாக சென்றார் தாகூர் தானேவுக்கு சென்றார் ஆனால் அங்கு விசாரணை ஒத்தி போடப்பட்டது பின்னர் அவர் தாம் நானா சாஹிப்புடன் செல்லாததற்கு பட்டார் எனினும் அவர் சிறுடிக்கு சென்றார் அங்கு சென்றபோது அதற்கு முதல் தினமே நானா சாஹிப் சிறடியை விட்டு சென்றதாக அறிந்தார் அவ்விடத்தில் சந்தித்த அவருடைய மற்ற நண்பர்கள் அவரை பாபாவிடம் அழைத்துச் சென்றார்கள் அவர் பாபாவை தரிசித்து அவருடைய பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார் அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கியது அவர் உடம்பு புல்லடித்தது சிறிது நேரத்திற்கு பின்னர் எங்கும் நிறை பேரறிவாளராகிய அவரை நோக்கி விடுத்து வழியானது கன்னட தேச முனிவரான அப்பாவின் உபதேசங்களை போன்றோ நானே நானே காட்டின் எருமை சவாரியை போன்றோ அவ்வளவு எளிதானதன்று வழியில் அது மிகவும் கடினமானதாக யால் நீருமது மிகச்சிறந்த முயற்சியை கைகொள்ளுதல் அவசியமாகும் என்று கூறினார் தாம் மட்டுமே அறிந்த இத்தகைய உட்கருத்து வளஞ்சிரிந்த அடையாளங்களையும் சொற்களையும் கேட்டு தாக்கூர் ஆனந்த களிப்பில் மூழ்கினார் கன்னட தேசம் முனிவரின் மொழிகள் உண்மையானதை தெரிந்து கொண்டார் பின்னர் அவர் தனது இருக்கரங்களையும் கூப்பி வணங்கி தன் சென்னி தன் சென்னியை பாபாவின் பாதங்களில் வைத்து தாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார் பின்னர் பாபா கூறினார் அப்பா உன்னிடம் சொன்னது சரியானது ஆனால் இவைகள் பயிலப்பட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டும் வெறும் கல்வியினால் பயனேதுமில்லை நீங்கள் சிந்தித்து கற்றபடி நெறியில் நிற்றல் வேண்டும் இல்லாவிடில் அவைகளால் ஒரு பலனும் இல்லை குருவின் அனுகிரகமின்றியும் ஆத்மானியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பால் பயனில்லை வீசார சாகரம் என்னும் நூலின் கோட்பாட்டியில் பகுதி தாக்குரினால் படிக்கப்பட்டு வந்தது ஆனால் சிறுடியில் அவருக்கு நடைமுறையிலான வழி காண்பிக்கப்பட்டது இப்பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இவ்வுண்மையை இன்னும் அதிக வன்மையுடன் வெளிக்கொணர்கின்றது ஆனந்தராவ் பட்னாகர் புனேவை சேர்ந்த ஆனந்தராவ் படன்கர் என்னும் பெருந்தகை ஒவ்வொருவர் பாபாவை காண விரும்பினார் அவர் சிறுடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார் அவரது கண்களில் ஆவல் நிறைவேறின அவர் மிகவும் ஆனந்தமடைந்தார் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து உரிய வழிபாட்டை நிகழ்த்திய பின்பு பாபாவிடம் நான் ஏராளமாக படைத்திருக்கிறேன் வேதங்கள் வேதாந்தங்கள் உபநிஷந்தங்கள் இவையும் பயின்று புராணங்களையும் கேட்டிருக்கிறேன் என்றாலும் எனக்கு மன அமைதி ஏற்படவில்லை எனவே எனது கல்வியறிவை யாவும் என நினைக்கிறேன் எளிய ஒன்று அறியாத பக்தியுள்ள மக்கள் என்னை விடச் சிறந்தவர்கள் மனம் அடங்கினாலன்றி எந்த நூலறிவும் படமில் பயனில்லை தங்கள் திருநோக்கினாலும் விளையாட்டான மொழிகளாலும் தாங்கள் எளிதாக எவ்வளவோ மக்களுக்கு மனச்சாந்தி வழங்குகிறீர்கள் என்று நான் புள்ளிடமிருந்து கேட்டிருக்கிறேன் எனவே நான் இங்கு வந்திருக்கிறேன் தயவு செய்து என் மேல் இரக்கம் காண்பித்து என்னை ஆசிர்வதியுங்கள் என்று கூறினார் இதற்கு பாபா அவருக்கு ஒரு உருவாக கதை ஒன்னை சொன்னார் ஒன்பது லத்தி உருண்டைகளின் கதை நவ வீத பக்தி ஒரு முறை ஒரு வணிகன் இவ்விடம் வந்தான் அவன் முன்னால் ஒரு குதிரை இலத்தி சாணமிட்டது ஒன்பது உருண்டை இலத்தி வணிகன் மனமார்ந்த அக்கறையுடன் தனது வேட்டியின் முனையை விரித்து அந்த ஒன்பது உருண்டைகளையும் பதில் சேகரித்தான் அதன் மூலம் அவன் மன ஒருமைப்பாட்டை மன அமைதியடைந்தான் பாடன்கருக்கு இத்த இக்கதையின் உட்பொருள் விளங்கவில்லை எனவே அவர் கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேல்கரிடம் பாபா இதன் மூலம் என்ன சொல்லி என்ன பொருள் கொள்கிறார் என்று கேட்டார் அவர் எனக்கும் பாபா பொருள் கொள்வது சொல்லுவது அனைத்தும் தெரியாது என்றாலும் அவருடைய தெய்வீக அகத் தூண்டுதலால் நான் தெரிந்து கொண்டதை கூறுகிறேன் குதிரையே அருள் வெளிப்பட்ட ஒன்பது உருண்டைகள் பக்தியின் ரூபங்கள் அல்லது வகைகள் ஸ்வரணம் கேட்டல் இரண்டாவது கீர்த்தனை வேண்டுதல் மூன்றாவது ஸ்மரணம் நினைவு நிறுத்தி கொள்ளுதல் நான்காவது பாத சேவனம் பாதங்களை தஞ்சமடைதல் ஐந்தாவது அர்ச்சனை பூஜை நமஸ் ஆறாவது நமஸ்காரம் வணங்குதல் ஏழாவது தாஸ்யா சேவை எட்டாவது சத்யவா சத்யத்வா நட்பு சத்யத்வா ஒன்பதாவது ஆத்ம நிவேதனம் தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் இவைகள் பக்தியின் ஒன்பது விதங்கள் ஸ்வரணம் கீர்த்தனை ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனை நமஸ்காரம் தாசியா சக்கியத்வா ஆத்ம நிவேதனம் இவைகளில் ஏதாகிலும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்பட்டால் பரமாத்வாகிய ஹரி மகள் வைதி பக்தனின் வீட்டில் தாமே வெளிப்படுவார் எல்லா சாதனைகளும் அதாவது ஜபம் தமம் யோக பயிற்சி வேத பாராணியம் அவைகளின் வியாக்கியான பேச்சு ஆகியவை யாவும் பக்தியுடன் சேர்ந்திருந்தாலன்றி முழுவதுமாக பயனற்றவையே ஆகும் வேத ஞானம் அல்லது பெரும் ஞானி என்ற புகழ் வெறும் சம்பிரதாயமான பஜனை இவற்றால் பயனில்லை அன்பான பக்தியே தேவைப்படுவதாகும் வணிகனை போன்றோ அல்லது உண்மைக்கு உண்மையை தேடும் ஒருவனை போன்றோ உங்களை கருதி கொள்ளுங்கள் ஒன்பது வகை பக்தியை விளைவிப்பதில் அல்லது சேகரிப்பதில் அவன் கொண்டதை போன்ற கவலை கவலையுடனும் ஆர்வத்துடனும் இருங்கள் அப்போது நீங்கள் நிலைநிறுத்தியையும் மனச்சாந்தியையும் எதுவீர்கள் அடுத்த நாள் பாடன்கர் பாபாவை வணங்கச் சென்ற போது பாபா அவரை ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தீரா என கேட்டார் அதற்கு அவர் தான் ஒரு எளியவனாயிருப்பதால் பாபா அவருக்கு முதலில் அருள் செய்ய வேண்டும் என்றும் பிள்ளறவை பின்னரவைகளை எதிர்தாக சேர்க்கலாம் என்றும் தெரிவித்தார் அதன் பின்னர் பாபா அவரை ஆசிர்வதித்து அவர் மன அமைதியையும் நன்மையும் அடைவார் என்று கூறி ஆறுதல் அளித்தார் கேட்டு பாடன்கள் அளவு கடந்த இன்பம் மகிழ்ச்சி அடைந்தார் பண்டனிபுரத்து வக்கீல் பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் மக்களை திருத்துவதையும் சரியான பாதையில் அவர்களை நெறிப்படுத்துவதையும் காட்டும் சிறுகதை ஒன்றினை கூறி இவத்தியாத்தை முடிப்போம் ஒருமுறை பாண்டரிபுரத்தில் இருந்து ஒரு வக்கீல் சிறுடிக்கு வந்து மசூதிக்கு சென்றார் சாய்பாபாவை கண்டார் அவர் தம் பாதத்தடியில் வீழ்ந்தார் கேட்காமலேயே சிறிது தட்சிணை அளித்தார் ஒரு மூலையில் அமர்ந்து நடைபெற்றுக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் உரையாடலை கேட்க ஆர்வமுள்ளவராக இருந்தார் பின்னர் பாபா தமது முகத்தை அவர் பக்கம் திருப்பி மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடுவியலாக இருக்கிறார்கள் அவர்கள் பாதங்களில் விழுகிறார்கள் தட்சிணை அளிக்கிறார்கள் ஆனால் அந்தரங்கமாக காணாவிடத்தில் திட்டுகிறார்கள் இது அற்புதமாக இல்லையா என்று கூறினார் இக்குல்லாய் குறிப்பு வக்கீலுக்கு பொருத்தமாக இருந்தது ஒருவருக்கும் இக்குறிப்பு விளங்கவில்லை வக்கீல் இதை கிரகித்தார் ஆனால் அவர் அமைதியாயிருந்தார் அவர் வாதாவுக்கு திரும்பிய போது வக்கீல் காகாசாக எப்தீஷத்திடம் சொன்னதாவது பாபா குறிப்பிட்டது சரிநுட்பமாக உண்மையாகும் இக்கணை என் மேலேயே எய்யப்பட்டது அதாவது மற்றவர்களை திட்டுவதிலோ அவதூறு பேசுவதிலோ நான் மனம் போன போக்கில் போகக்கூடாது என்ற எனக்குரிய ஆகும் பண்டடிபுரத்தின் முன்சீஃப் அல்லது சப்ஜட் நூல்கர் நமது உடல் நிலை முன்னேற்றத்தை முன்னிட்டு இவ்விடம் வந்து தங்கியிருந்த போது பார் ரூமில் வக்கீல்கள் அறையில் இந்த விஷயத்தை பற்றிய விவாதம் மற்ற பார் அறைகளில் நடப்பதைப் போன்று நடந்தது துன்புற்று வந்த நோய்கள் யாவும் சாய்பாபாவின் பின்னால் போவதால் மட்டுமே மருந்துகளின்றி குணப்படுத்தப்படும் வாய்ப்பு சிறிதேனும் உள்ளதா என்றும் சப்ஜெக்டை போன்ற படித்தவர்கள் இதை போன்ற முறைகளை அனுசரிப்பது சரியா என்றும் சொல்லப்பட்டது அல்லது விவாதிக்கப்பட்டது அதாவது மறைமுகமாக சாய்பாபா அவதூறு பேசப்பட்டார் அல்லது குறைகூடப்பட்டார் நானும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டேன் இப்போது சாய்பாபா எனது ஒளி இனத்தை எடுத்து இது எனக்குரிய கண்டனமாகாது உபதேசமாகும் அதாவது இவற்றில் தன்னிச்சையுடன் செயல்படக்கூடாது என்பது பற்றியும் அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக்கூடாது என்பது பற்றியும் ஆகும் பண்டடி புறத்தில் இருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது எனினும் அங்குள்ள பாரறையில் என்ன நிகழ்ந்தது என்பதை பாபா தமது நிறை பேரழிவார் அறிந்திருந்தார் இடையில் உள்ள இடங்கள் ஆறுகள் காடுகள் மலைகள் யாவும் அவர் தம் அனைத்தையும் உணரும் பார்வைக்கு தடை செய்வன அல்ல அவர் எல்லாருடைய இதயங்களையும் பார்க்க முடியும் படிக்க முடியும் எதுவும் அவருக்கு ரகசியமோ மறைக்கப்பட்டதோ அன்று அண்மையிலோ சேமையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொலியைப் போன்று தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும் ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் அவன் சாய்பாபாவின் எங்கும் நிறை கூர்ந்த பார்வையினின்றி தப்ப முடியாது இதிலிருந்து மற்றவர்களைப் பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவரை குறை கூறக்கூடாது என்றும் வக்கீல் அறிந்து கொண்டார் இவ்வாறாக அவர் தம் கெட்ட குடம் முழுவதுமாக மறைந்து நல்வழிக்கு திருப்பப்பட்டார் இக்கதை வக்கீலுக்கே என்றாலும் அனைவருக்கும் இது பொருந்துவதேயாகும் அனைவரும் இந்நியதியை உளத்தில் கொண்டு அதனால் வரும் பயனை அடைய வேண்டும் சாய்பாபாவின் பெருமை ஆழங்காண இயலாதது அவ்வாறே அவர் தம் அற்புதமான லீலைகளும் ஆகும் அவர் தம் வாழ்க்கையும் அங்கடமே ஆகும் ஏனெனில் அவரே பரபிரம்ம அவதாரமாவார் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் இருபத்தி ஒன்று சப்பூரணம் நன்றி ஓம் சாய்ராம்